அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் தற்போதைய ஆட்சியில் ஒடுக்கப்பட்டு விட்டன என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் கருப்படித்தட்டடை மற்றும் திருப்புட்குழி பகுதியில் அதிமுக சார்பில் தேர்தல் பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் மக்களிடையே சிறப்புரையாற்றினார். அப்போது ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் ஒடுக்கப்பட்டு விட்டன என்றும், பொதுமக்களுக்கு எதிரான விரோத போக்கை கையாண்டு கரப்ஷன் செய்யும் ஆட்சியாக இந்த திமுக ஆட்சி நடைபெறுகிறது என்றும் குற்றம் சாட்டி பேசினார்.
நீங்க எல்லாம் நினைச்சு பாருங்க, தேர்தலுக்கு முன்பாக மு.க. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற போது 520 அறிவிப்புகளை அறிவிச்சு தேர்தல் வந்தா, தேர்தல் முடிந்த பிறகு முதலமைச்சரா கையெழுத்து ஆன உடனே குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுத்துருவோம், கேஸ் மானியம் 100 ரூபாய் கொடுப்போம், மகளிர் குழு வாங்கிய கடனை தள்ளுபடி செய்வோம், 100 நாள் வேலையை 150 நாளா உயர்த்தி கொடுத்துருவோம், அந்த 100 நாள் வேலைக்கு போகக்கூடியவருக்கு 500 ரூபாய் சம்பளத்தை கொடுத்துருவோம், ஓஏபி 1000 ரூபாய் 1500 ரூபாயா மாத்திடுவோம், பொங்கல் பண்டிகைக்கு எடப்பாடியார் 2500 கொடுத்தா நாங்க 5000 கொடுப்போம்னு சொன்ன பொம்மை முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்னும் செய்யல.